ஸ்ரீ மண்டலீக ராஜன் கதை. பாரத நாட்டிலே ஒரு அரசன் மிகச் சிறந்த முறையில் அரசாட்சி செய்து வந்தான். அவனுக்கு நெடுநாட்கள் மக்களில்லாது ஒரு மகன் பிறந்தான். அவன் பிறந்த பொழுது ஸ்ரீமன் நாராயணன் கனவில் தோன்றி, உம்முடைய குமாரன் மிகுந்த பக்தியுள்ளவனாக இருப்பான், ஏக சக்கரபதியாகவும் விளங்குவான் என்று சொல்லி மறைந்தார். அரசகுமாரன் பிறந்ததன் பொருட்டு தேவாலயங்களிலே விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. சிறையிலிருந்த கைதிகள் எல்லோரும் விடுதலை பெற்றனர். வறியவர்கள் நிறைய பொருள் பெற்றனர். இன்னும் எந்தெந்த வகையிலே குடிமக்களுக்கு நன்மைகள் செய்ய முடியுமோ அவைகளையெல்லாம் செய்தான் அரசன். குழந்தைக்கு மண்டலீகன் என்று பெயரிட்டு அருமையும்